ஆட்சியில மட்டும்தான் அது நடக்கும்.
திமுக ஆட்சியில் அது நிறைய நடக்கும்.
இது தப்பு சார். இங்கே பாருங்க, கபிலன் எப்படி சுட்டுக் கொல்லப்பட்டார்?
ம்.
ம்
கபிலன் எப்படி சுட்டுக் கொல்லப்பட்டார்? எங்கள் வீட்டுக்கிட்ட தான் சுட்டு கொன்னாங்க.
ம் சொல்லுங்கள், எப்படி பண்ணாங்க?
எப்படி பிளான் பண்ணி பண்ணாங்க? அதே வெங்கடேச பண்ணையார் எப்படி பண்ணாங்க?
எப்படி அவங்கெல்லாம் வந்து துப்பாக்கி வச்சு சுட வந்தான்?
அதே மாதிரி வீரமணியை எப்படி பண்ணாங்க?
இல்லை நானே சொல்கிறேன்,
என்ன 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 பேசுறீங்க? சும்மா நாக்கில் நரம்பு இல்லாமல் எதை வேணாலும் பேசலான்னு பேசுறீங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு தான். எங்கள் திமுகவுக்கு எதிராக நீங்கள் பேசணும், மாப்பிள்ளை திரு சீமானுக்கு ஆதரவாக பேசணும்னா அவர் மேடையில் போய் பேசுங்க. ஒரு ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு அது என்னையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் தவறான தகவலை பரப்புரை பண்ணுறது ரொம்ப தவறு.
இல்ல திமுக வந்து அப்ப
எந்த அரசு வந்தாலும் தவறு செய்பவர்களை ஒன்று சுடலைன்னா இவன் என்கவுண்டர் பண்ணலைன்னு பேசுறீங்க.
கேளுங்க கேளுங்க, ஒரே ஒரு திமுக செஞ்ச ஒரே ஒரு இது
நல்லா கதை
இல்ல.
பல விஷயங்கள் நான் சொல்ல தயார் கேட்குற மாதிரி இருக்குல்ல.
நல்லா கதை நல்லா இருக்க, கேட்குற மாதிரி இருக்கா? சினிமாவுக்கு டைலாக் எழுதலாம், சினிமா டைலாக் எழுதலாம்.
சினிமா இல்லை, இது யதார்த்தம் நான் சொல்கிறேன். நான் இது நான் பல இடத்துல நான் பேசிட்டு வரேன்.
தடா ரஹீம் சினிமாவுக்கு, ஏன்னா இதெல்லாம் அவர் சிறைச்சாலையில் கேட்ட கதைகள் தான்.
என்ன கேட்ட கதைங்களா?
அந்த கதைகளை பூரா வச்சு கதை வசனம் எழுதலாம்.
எது பாருங்க, எது முட்டை ரவின்ற ஒரு இது உருவாக்கின கதையா அது? முட்டை ரவி உங்களுக்கு தெரியல, நீங்கள் அந்த மாவட்டம் தானே?
இல்ல நடந்த சம்பவத்தை சொல்றாரு.
இல்லை மணல்மேடு சங்கர் தெரியாத உங்களுக்கு?
இல்ல இல்ல இப்ப திரு தடாரஹீம் அவர்கள் மட்டும் இந்த குற்றச்சாட்டை வைக்கல.
இதெல்லாம் இது முழுக்க பாருங்க. நான் ஏதோ வந்து திமுக மீது வெறுப்பு அண்ணன் சொல்கிற மாதிரி ஜெயிலில் கேட்டுட்டு வந்த கதைகளாம் இதெல்லாம் கதை மாதிரியே தெரியுது.
இல்ல நிஜமாக நடந்த சம்பவங்கள், நிஜமாக நடந்த கொலை சம்பவங்களை பேசிட்டு
நிஜ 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 விஷயங்களை இன்னைக்கு பொது தளத்தில் பேசுறதுக்கு இல்லை, நிஜ விஷயத்தை பொது தளத்தில் பேசுறதுக்கு எவருக்கும் தைரியம் இல்லை.
நிஜமா நடந்தது, ஆனால் எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அதுதான்
நான் தைரியமாக அந்த விஷயங்களை மேற்கோள் காட்டி ஆதாரபூர்வமாக சொல்கிறேன் நான்.
இங்க பாரு, பண்ணிட்டு இருந்திருந்தோம்னா இந்த ரேப் கேஸு அது இதெல்லாம் குறைஞ்சி போயிருக்கோம். இப்போ
இல்ல எத்தனை ரேப் கேஸ்ல பொண்ணுங்களை என்கவுண்டர் பண்ணியிருக்கிறீங்க இந்த கொலை சம்பவங்கள் இல்லாம அப்படின்ற கேள்வி கேட்கிறாங்க.
இங்கே பாரு, கொலை பண்ணுறவன் பூரா ரவுடி.
ம்.
இந்த மாதிரி ரேப் பண்ணுறவன் ரவுடி ரேப் பண்ண மாட்டான். இதெல்லாம் வந்து இந்த இந்த மக்கள் பண்ணுறான். அதனால் அவனை பிடிச்சி போக்சோ வழக்கு போடுறோம். அவன் மேலே பிடிச்சி மற்ற சட்டங்கள் அடிப்படையில் ஆயுள் தண்டனை 20 ஆண்டு சாயிரம் தொட்டிக்கு சிறைன்னு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு உட்காந்துருக்கோம். எங்கள் ஆட்சியில் தான் இவ்வளோ சிறை தண்டனைகள் பெற்ற குற்றவாளி இந்த ரேப் கேஸில் இருக்கான்.
இதே ஆட்சியில தான் பல
எல்லாம் இந்த திமுக தான், எல்லாம் திமுக வந்தா.
இங்கே பாருங்க, திமுக அரசை தவறான சித்தரிக்கிறதுக்காக நீங்களும் ஊடகத்தில் வந்து இங்கே எங்களை இன்டர்வியூ பண்ணிகிட்ருக்கீங்க. இதுக்கு அவர் ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்காரு.
கட்சியினுடைய தலைவர் அவர் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அக்கிரமங்களை அநியாயங்களை தட்டி கேட்கிறாரு, அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறாரு.
அவர் தட்டி கேட்குறாரு.
அதனால அவங்களுக்கு அவர் மீது உங்களுக்கு வந்து ஒரு பாசம்.
எங்கள் பாசம்தான். எங்களை வந்து அவர் அசிங்கமாக சித்தரிக்கிறதும் எங்களை பற்றி தவறாக சித்தரிக்கிறதும் அவருக்கு தொழிலாக போயிடுச்சு. ஏன்னா சரி, இப்போ இவர் நாம் தமிழர் கூட்டணியில் போய் எம்எல்ஏவுக்கு நிற்க மாட்டாரா? இல்லை இவருடைய தொகுதியில் யாரையாவது இவங்க கட்சியில் யாரையும் வாங்கி சீட்டு வாங்கி நிப்பாட்ட மாட்டாரா?
ஏன் அந்த பயம் உங்களுக்கு எதுக்குன்னு கேட்கறீங்க? அவர் நிக்க கூடாதா? இல்ல நின்னா என்ன பிரச்சனை?
எங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை, தாராளமாக நிற்கட்டும், அவரே நிற்கட்டும். நாளைக்கு எம்எல்ஏ வந்தால் எனக்கு சந்தோஷம்தான். ஓ, நம்ம மாப்பிள்ளைகள் வந்துட்டாங்கன்னு எனக்கு அது ஒரு சந்தோஷம்தான்.
ஆனா அவர் ஊழல் பண்ண மாட்டாரு. அவர் அது ஒரு இருக்கு. அப்ப எதுவும் கமிஷன் தர மாட்டாரு, அதுக்காக சொல்றேன்.
அட ஏயா ஊழல்
அது உங்களுக்கு ஒத்து வராத,
இங்கே பாரு, இங்கே பாரு,
ம். ஒத்து வராது, அதுக்காக கேட்கிறேன்.
திமுக திமுககாரங்களுக்கு ஒத்து
ம்.
இங்கே பாரு,
வராத. ஊழலாளி தானே பக்கத்தில்
ம்.
இங்கே பாரு, நாங்கள் ஊழல் பண்ணுறோம், ஒழுக்கக்கேடு பண்ணுறோங்கிறதெல்லாம் உங்களுடைய குற்றச்சாட்டு.
வச்சுருப்பாங்க.
மக்கள், பொதுமக்கள் யாரும் எங்களை ஊழல்வாதின்னு சொல்ல மாட்டாங்க.
மக்களை ஏமாற்றிட்டு வரீங்க, மீடியா வச்சுருக்கீங்க.
ஊழல்னாலே என்னன்னு தெரியாத ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சி.
இதோட முடிச்சு எனக்கு இதுக்கு மேலே தாங்க. ஊழல்னா என்னன்னு தெரியாத கட்சி திமுக கட்சி தான். அதுதாங்க அன்றைக்கே எழுதிட்டு போயிட்டாங்க.
எந்த நீதிமன்றம் எங்கள் பேரில் ஊழல் குற்றச்சாட்டு வச்சிருக்கு?
ம்.
குற்றம் அதான் அதான் அந்த பாட்டு ஒன்று சொல்லுது, பாட்டு ஒன்று இருக்குது பார்த்தியா?
இந்த ஊழல் திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் பண்ணுச்சுன்னு.
ம்.
சிறையில் உள்ள அத்தனை பேரும் உத்தம குற்றவாளியும் இல்லை, வெளியில் சுற்றுற இவங்கெல்லாம் உத்தமனும் இல்லை.
இல்லைங்க, உத்தமர் இல்லைங்க.
அப்போ பாட்டு எழுதிட்டான் பாரு கண்ணதாசன்.
ம்.
கண்ணதாசன் தானே எழுதினது.
இல்லை தெரியல, பாடல் எழுதுன யாருன்னு தெரியல. ஆனால் அந்த பாடல் யாருக்கு பொருத்தமா இருக்கு அப்படின்றத நம்மளால உணர முடியும்.
ஏன்னா சிறையில் உள்ள அத்தனை பேரும் குற்றவாளியும் இல்லை, வெளியே சுற்றுற.
ம். அத்தனை பேரும் உத்தமர் இல்லை.
ஏங்க என்ன கதை காட்டுறீங்க?
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு விவாத நிகழ்ச்சியில் இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இருவரையும் வரவேற்கலாம். திமுகவினுடைய முன்னோடியுமான முனைவர் திரு காமாட்சி அவர்கள், அதே போல இந்திய தேசிய லீக் கட்சியிலிருந்து திரு தடா ரஹீம் அவர்கள், இருவரையும் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
திரு தடா ரஹீம் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி. அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து தமிழகத்தில் பரவலாக போலி என்கவுண்டர்கள் நடத்தப்படுது, இதற்கு பின்னால் வந்து பல தலைவர்கள் குற்ற பின்னணியில் வந்து மறைக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகளை பிரஸ் மீட்ல முன் வச்சிருக்கிறாரு. இதனுடைய பின்னணியை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நம்ம பல தடவை பேசிட்டு வர்றது தானே.
ம்.
போலி என்கவுண்டர்னா உண்மை தான். என்கவுண்டர்னா என்ன, ரெண்டு பேர்கிட்ட துப்பாக்கினா அவன் சுடணும், நம்ம சுடணும், போலீஸ் சுடணும், அதில் வந்து என்கவுண்டர்ன்றது. இவங்க வந்து எங்கன்னா பிடிச்சி வச்சு உட்கார வச்சு ரூமில் உட்காந்து சுட்டுட்டு, இல்லை வாகனத்தை போக சுட்டுட்டு கீழே தள்ளிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொன்னால் இவங்க உடனே அங்கே வந்து ஒரு பேரிகேட்டை போட்டுருவாங்க. உடனே அந்த இதெல்லாம் கட்டிடுவாங்க. உடனே உங்களை மாதிரி மீடியாக்களை கூப்பிடுவாங்க.
ம். ம்.
சும்மா இருக்கணும், இப்படி இப்படின்னு கூடாது.
ம்.
மீடியாக்களை கூப்பிடுவாங்க, மீடியாவும் போவோம். இங்கே வந்தாரா, லெஃப்ட்லேருந்து வந்தார், ரைட்லேருந்து வாகனம் வந்துதா, அவர் இங்கே பார்த்த உடனே அவரிடம் இருந்த ஆயுதத்தை தூக்கி போலீஸை நோக்கி சுட நினைச்சாரா, போலீஸ்காரன் சொன்னதை 5 பைசா கொடுத்தானா, மீடியா என்ன பண்ணுறான், 1 ரூபாய் ஆக்கி அப்படியே ஒரு பொது வெளியில் கொண்டு வந்துடுவான்.
ம்.
மக்களும் பார்க்குறோம், சுவாரஸ்யமாக பார்க்குறாங்க. எந்த ஊடகங்களாச்சும் சார் எங்கே நடந்தது என்கவுண்டர், இங்கேயா, ரத்தமே இல்லையே சார்ன்னு கேட்டால் வேலை முடியுது.
ம்.
ரத்தமே ஒரு என்கவுண்டர், ஒரு சாதாரண ஒரு கோழி அறுத்தா கூட எவ்வளோ ரத்தம் தெரிக்குதா இல்லையா?
ம். கண்டிப்பா.
ஒரு மனுஷன் வந்து என்கவுண்டர் பண்ணால் அந்த இடத்துல ரத்தம் எப்படி தெரிச்சு ஓடி இருக்கும், எவ்வளோ தூரத்துக்கு.
ம்.
இது ஏதாவது ஒரு ஊடகவியலாளர் கேள்வி எழுப்புறாங்க? இல்லை. இவங்க எப்போவுமே காவல்துறை வந்து ரூம்லேயோ இல்லை வாகனத்தில் வச்சு போட்டுருவாங்க. போட்டுட்டு அதை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதியில், பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, காலையில் அதிகாலையில், எப்படி அதிகாலை 4 மணி, 4 மணிக்கு நீ ஏன் அவனை அங்கே கூப்பிட்டு போகிற கேள்வி.
ம். அதிகாலை 4 மணி அளவில். ம்.
அப்போ இது எல்லாமே என்கவுண்டர்ன்றது போலி தான். அதில் என்கவுண்டர், போலி என்கவுண்டர், உண்மை என்கவுண்டரெல்லாம் இல்லை.
ம்.
அதுவும் திமுக ஆட்சிக்கு வந்தாங்கன்னு சொன்னால் அரசியல் ரீதியான என்கவுண்டர் சர்வசாதாரணமாக நடக்கும்.
இல்லை, திமுக மட்டும்தான் அது நடக்கும்.
திமுக ஆட்சியில் அது நிறைய நடக்கும்.
இது தப்பு சார். இங்கே பாருங்க, கபிலன் எப்படி சுட்டுக் கொல்லப்பட்டார்?
ம்
கபிலன் எப்படி சுட்டுக் கொல்லப்பட்டார்? எங்கள் வீட்டுக்கிட்ட தான் சுட்டு கொன்னாங்க.
ம் சொல்லுங்கள், எப்படி பண்ணாங்க?
எப்படி பிளான் பண்ணி பண்ணாங்க? அதே வெங்கடேஷ பண்ணையார் எப்படி பண்ணாங்க?
எப்படி அவங்கெல்லாம் வந்து துப்பாக்கி வச்சு சுட வாக்கான்?
அதே மாதிரி வீரமணியை எப்படி பண்ணாங்க?
இல்லை நானே சொல்கிறேன், இல்லை நானே சொல்கிறேன்,
என்ன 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 பேசுறீங்க? சும்மா நாக்கில் நரம்பு இல்லாமல் எதை வேணாலும் பேசலான்னு பேசுறீங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு தான். எங்கள் திமுகவுக்கு எதிராக நீங்கள் பேசணும், மாப்பிள்ளை திரு சீமானுக்கு ஆதரவாக பேசணும்னா அவர் மேடையில் போய் பேசுங்க. ஒரு ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு அது என்னையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் தவறான தகவலை பரப்புரை பண்ணுறது ரொம்ப தவறு.
இல்ல திமுக வந்து அப்ப
எந்த அரசு வந்தாலும் தவறு செய்பவர்களை ஒன்று சுடலைன்னா இவன் என்கவுண்டர் பண்ணலைன்னு பேசுறீங்க.
கேளுங்க கேளுங்க, ஒரே ஒரு திமுக செஞ்ச ஒரே ஒரு இதுவை வந்து ஆதார இதோடு சொல்கிறேன் பாருங்கள். 2006ன்னு நினைக்கிறேன் திமுக ஆட்சி. 2006 திமுக ஆட்சியில் அப்போ வந்து முட்டரவின்னு சொல்லி திருச்சியில் ரொம்ப ஃபேமஸான நபர் முட்டரவின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பரிச்சயமான பெரிய A+ ரவுடின்னு சொல்லுங்களேன்.
ம்.
அவர் பிறக்கும்போது யாரும் ரவுடியாக பிறக்கிறது இல்லை. இது போன்ற அரசியல்வாதி தான் ரவுடிக்களை ஆக்குறது.
ம்.
சந்தர்ப்ப சூழ்நிலை அவன் ஒரு கபடி வீரராக இருக்கார். அவர் கபடி விளையாடிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சண்டை வருது. சண்டையில் ஒருத்தன் செத்துறான். செத்துட்ட உடனே என்ன ஆகுது, அவர் ஜெயிலுக்கு போகிறாப்புல. ஜெயிலேருந்து வெளியே வராப்புல. வெளியே வந்த உடனே என்ன ஆகுது, தனியாக சுற்ற முடியாது இல்லையா? அவன் செத்தவங்க சார்பாக வந்து இவங்களை அடிச்சிருவாங்கன்னு இவங்க ஒரு 10 பேர் கூட வச்சுக்கணும். 10 பேர் கூட வச்சிங்கன்னா 10 பேருக்கு உண்டான பொருளாதாரம் தேவை. அப்போ இவங்க வேறு எங்கன்னா அடைக்கலம் தேடுவாங்க. ரெண்டாவது, காவல்துறை ஒரு வழக்கில் போயிட்டு வந்தோன்னா அந்த ஏரியாவில் உட்கார விட மாட்டான். காலையில் சாயந்தரம் டார்ச்சர் பண்ணி அவனை துரத்தணும்னு நினைப்பான். துரத்தணும்னு என்பது இவங்க வேறு எங்கன்னா போய் அடைக்கலம் வரும். அவன் அடைக்கலம் கொடுக்குறவன் வந்து அவன் ஏதோ சில பல விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறான் இவங்களை. அரசியல்வாதிகள் இவங்களுக்கு சில பல விஷயங்களுக்கு பயன்படுத்துறாங்க. இப்படியே தான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு ரவுடியாக பரிணாமம் அடையுது, பரிணாமம் அடையுது. அப்போ அது போன்ற முட்டரவி வந்து என்ன சொன்னீங்கன்னா, திருவாரூர் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைச்செல்வம்,
ம்.
பூண்டி கலைச்செல்வனுக்கு நெருக்கமாக வர்றாரு. ரெண்டு பேரும் ஒரே சமூகம், தேவர் சமூகம், நெருக்கமாக வர்றாரு. அப்போ பூண்டி கலைச்செல்வனுக்கு அங்கே ஒரு மிகப்பெரிய எதிரி ஒருத்தர் இருக்கார். யாருன்னு சொன்னால் மணல்மேடு சங்கர். மணல்மேடு சங்கரும் அவர் பிறக்கும்போது தாதாவை பிறக்கல, சந்தர்ப்ப சூழ்நிலை தான் எல்லாமே மாறுது. அப்போ அவர் ஒரு அந்த டெல்டா கிங்குன்னு சொல்லுவாங்க, அந்த தலித் மணல்மேடு சங்கர் ஒரு தலித் மக்கள் மத்தியில் ஒரு, அப்போ அவரால் ஆபத்து இருக்குன்னு சொல்லி இவரை கூட வச்சுக்கிட்டு அவங்க அரசியல் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம். மணல்மேடு சங்கர். ம்.
இந்த நிலையில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், திருச்சியில் வந்து ஒரு கொடி கட்டி பறக்கிறாப்புல யார்? முட்டரவி.
ம்.
பறக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா ஒரு லேண்டு பிரச்சனை. லேண்டு பிரச்சனை தான் கே.என். நேருடைய தம்பி ராமஜெயத்துக்கும் முட்டரவிக்கும் மோதல் வருது.
ம்.
அப்போது இவர் என்னென்னா அண்ணன் அமைச்சர், ஆட்சி திமுக, அந்த தென்னாவட்டில் ராமஜெயம் பேச, இவருக்கு என்னென்னா என்னடா நம்ம கூட தான் திமுக மாவட்ட செயலர் கூடவே இருக்கும், எவ்வளோ பெரிய ரவுடி நம்ம பார்த்தா எல்லாம் பார்ப்போம், இவன் பார்த்து நம்மளை பற்றி இப்படி எல்லாம் லேண்டு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃபோனில் வாக்குவாதம் ஆகுது.
ம். ம்.
அது வந்து நேருக்கிட்ட போய் நேரு வந்து முதல்வர்கிட்ட சொல்லி, அப்போ ஜாபர் சேட்டு உள்துறை உளவுத்துறை அவரை நியமனம் பண்ணி என்ன பண்ணுறாங்க, முட்டரவியை வந்து என்கவுண்டர் பண்ணுறாங்க.
ம். ம்.
பிடிச்சி வச்சு சுட்டு கொண்டுட்டு அவரை பிடிக்க போனோம், தப்பிச்சு ஓடினார், நாங்கள் வந்து சுட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அது 2006 நடக்குது என்கவுண்டர்.
ம்.
அது வந்து முழுக்க முழுக்க
திமுக கவர்மெண்ட் தான் பண்ணதுன்னு சொல்லி முழுக்க முழுக்க அரசியல் லாபத்துக்கு, அரசியலுக்காகவே.
ஆமாம் திமுக சொல்லி நடந்த அரசியலுக்காக அரசியல் படுகொலை தான் அது முட்டரவி.
ம்.
முட்டரவி பண்ண உடனே பூண்டி கலைச்செல்வனுக்கு கொந்தளிச்சிட்டார் அவர். என்னடா இது, நீங்கள் என் கூட இருக்கிற தம்பி எப்படி நீங்கள் கொல்லலாம், நீங்கள் அது என்னுடைய இது இல்லாமல் இன்றைக்கி வந்து திருவாரூர் மாவட்டத்தில் திமுக இருந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அந்த தம்பி தானே எனக்கு பக்கபலம் எல்லாத்துக்குமே அப்படின்னு சொல்லி கலைஞர்கிட்ட சண்டை போடு. சரியா விடியா, இப்போ என்ன நடந்து நடந்து போச்சு, இப்போ என்ன பண்ணலாம் சொல்லு. இப்போ எனக்கு எதிரி யார்? மணல்மேடு சங்கர் தானே. யார்?
ம். மணல் மேடு சங்கர்.
மணல்மேடு சங்கர்.
ம்.
அப்போ மணல்மேடு சங்கர் எங்கே இருக்கார்? ஜெயிலில் இருக்காப்புல, மதுரை ஜெயிலில். அவங்க அம்மா என்ன பண்ணுது, உயர்நீதிமன்றத்தில் மனு போடுது, என் மகனை கூட்டு போய் என்கவுண்டர் பண்ண போகிறாங்கன்னு.
ம்.
உச்சநீதிமன்றத்தில் போடுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய சமூக பொறுப்பாளர்கள் எல்லாருக்கிட்டையும் கடிதம் அனுப்புகிறாங்க. ஏன் திருமாவளவனை சந்தித்து கூட மனு கொடுத்தாங்க என் மகன்.
ம்.
ஏன்னா திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட சொல்லியாச்சும் நம்ம காப்பாற்றலாம் மகனேன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஆனால் திருமாவளவன் அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், ஒரு கூட்டம் தஞ்சாவூரில் போடுறாங்க. அந்த கூட்டத்தில் வந்து எந்த மணல்மேடு சங்கருக்கும் விடுதலை சிறுத்தைக்கும் தொடர்பு இல்லைன்னு பேசுகிறார். அவர் பேசி ஒரு வாரத்தில் என்ன ஆகுது, மதுரையிலேருந்து தஞ்சாவூர் ஏதோ ஒரு கோர்ட்டுக்கு கூட்டம் போகும்போது அவர் தப்பிக்கு ஓடினார், வாகனம் விபத்துக்குள்ளாயிடுச்சு, அவர் தப்பிச்சு ஓடினார். ஓடும்போது ஒரு இன்ஸ்பெக்டர் ஆய்வாளருடைய துப்பாக்கியை பிடுங்கிட்டு ஓடினார். எப்படி துப்பாக்கி பிடுங்கி ஓடினார், ஓடிட்டார்.
ம். ஓடும்போது துப்பாக்கி அப்படின்னு ஓடிட்டாரு.
ஓடி அவர் சுட்டார், ஆனால் நாங்கள் தப்பிச்சுக்கிட்டோம், ஆனால் நாங்கள் சுட்டோம், அவர் செத்துட்டார். இந்த டைலாக்கு.
ம்.
அப்போ இந்த ரெண்டு படுகொலையும் அரசியல் ரீதியான படுகொலை இல்லைன்னு சொல்லி இவரால் சொல்ல முடியுமா?
ம்.
நான் இதே மாதிரி பல விஷயங்கள் சொல்லுவேன். நான்
ம்.
நல்ல கதை,
இல்ல.
பல விஷயங்கள் நான் சொல்ல தயார்.
நல்ல கதை, நல்லா இருக்க, கேட்குற மாதிரி இருக்க.
ம்.
கேட்குற மாதிரி இருக்குல்ல, சினிமா இல்லை இது யதார்த்தம் நான் சொல்கிறேன்.
சினிமாவுக்கு டைலாக் எழுதலாம், சினிமா டைலாக் எழுதலாம்.
நான் இது நான் பல இடத்துல நான் பேசிட்டு வரேன்.
தடா ரஹீம் சினிமாவுக்கு, ஏன்னா இதெல்லாம் அவர் சிறைச்சாலையில் கேட்ட கதைகள் தான்.
என்ன கேட்ட கதைங்களா?
அந்த கதைகளை பூரா வச்சு கதை வசனம் எழுதலாம்.
எது பாருங்க, எது முட்டை ரவி என்ற ஒரு இது உருவாக்கின கதையா அது? முட்டை ரவி உங்களுக்கு தெரியல, நீங்கள் அந்த மாவட்டம் தானே.
ம். இல்ல, நடந்த சம்பவத்தை சொல்றாரு இது.
இல்லை மணல்மேடு சங்கர் தெரியாத உங்களுக்கு?
ம். இல்ல இல்ல, இப்ப திரு தடா ரஹீம் அவர்கள் மட்டும் இந்த குற்றச்சாட்டை வைக்கல. இன்னைக்கு அத்தனை ரவுடிகளுக்கும் தெரியும், அத்தனை அரசியல்வாதிகளுக்கும் தெரியும், இங்க இருக்கக்கூடிய அத்தனை சமூக தலைவர்களுக்கும் இது தெரியும். திமுக குற்றச்சாட்டு வைக்கிறது. இதை எந்த விதத்துல நீங்க அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு பேசலாம்னு
என்ன அவன்
இல்லை இல்லை, ஏன் கேளுங்க, நான் இப்போ இதை சொல்லிவிட்டு இதனுடைய தொடர்ச்சி சொல்லிவிட்டு இப்போ இதோட முடிக்கல. இப்போ இதனுடைய தொடர்ச்சி தான் என்ன ஆகுது, அவர் ராமஜெயம் வந்து கொல்லப்படுறார். இது வரையிலும் 10 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இது வரையிலும் குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கல.
ம்.
என்ன
அதையும் சொல்லி குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு.
கேளுங்க, இது வரையிலும் குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கல.
ம்.
ஆனால் அந்த மணல்மேடு சங்கர் மரணத்தை சாவு எடுத்துகிட்டு போவாங்கல்ல, அப்போது வந்து பார்த்தீங்கன்னா KN நேருவை பற்றியோ எதிராகவோ ராமஜெயத்துக்கு எதிராக தான் கோஷம் போட்டாங்கன்னா.
ம்.
அதனால தான் என்ன பண்ணுது, 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி இருக்குது. இவங்க சிபிஐ சிபிசிஐடி கொடுத்தாங்க, சிபிஐ கொடுத்தாங்க, சிபிசிஐடி சிபிஐ சேர்ந்து விசாரித்தாங்க. அப்போ குற்றவாளிகள் கண்டுபிடிக்கல. இப்போ ஒரு ஸ்பெஷல் டீம் வச்சு விசாரிக்கிறாங்க. அந்த வழக்கு சம்மந்தமாக ஒரு ஸ்பெஷல் டீம் வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ விசாரிக்கும் போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், அப்போது இவங்க டார்கெட் ஃபுல்லாக என்ன ஆகுதுன்னா, அந்த முட்டரவி, எது அந்த தேவர் சமூகம் முட்டரவி.
ம்.
இப்போ முட்டரவிக்கு ஆதரவான டீம் யார்? இப்போ இருக்கக்கூடிய நபர் நேற்று சொன்னார் பார்த்தீங்களா, யார் நம்ம அண்ணன் சீமான் சொன்னார் பாருங்கள்.
ம். ஆ.
யாரை சொன்னார்?
2 பேர சொன்னார்.
மோகன்ராமன்.
ம்.
மோகன் ராமை கொஞ்சம் மேற்கோள் காட்டி பேசினார். மோகன் ராமெல்லாம் என்கவுண்டர் பண்ணுறதுக்கு போலீஸ் திட்டமிடுதுன்னு சொன்னார் இல்லையா?
ம். ஆமா.
அப்போது இது என்னன்னு சொன்னால், இப்போது அந்த முட்டரவி அது ராமஜெயம் கொலை வழக்கில் பல நாள் விசாரணைக்கு ஆட்படுத்தப்பட்ட நபர் தான் மோகன்ராம்.
ம்.
இப்போ அந்த வழக்கை வந்து ஜெயக்குமார் என்ற ஒரு எஸ்பி தலைமையிலேருந்து மாறி இப்போ மறுபடியும் வந்து நம்ம வருண்குமார் உடைய கட்டுப்பாட்டில் அந்த டீம் இயங்குது.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ இதெல்லாம் இது முழுக்க பாருங்கன்னா, ஏதோ வந்து திமுக மீது வெறுப்பு அண்ணன் சொல்கிற மாதிரி ஜெயிலில் கேட்டுட்டு வந்த கதைகளாம் இதெல்லாம் கதை மாதிரியே தெரியுது.
ம். இல்ல, நிஜமாக நடந்த சம்பவங்கள், நிஜமாக நடந்த கொலை சம்பவங்கள பேசிட்டு
நிஜ நிஜ நிஜ
நிஜமா
இருக்காங்க.
விஷயங்களை இன்னைக்கு பொது தளத்தில் பேசுறதுக்கு இல்லை, நிஜ விஷயத்தை பொது தளத்தில் பேசுறதுக்கு எவருக்கும் தைரியம் இல்லை.
நடந்தது, ஆனா எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அதுதான்
நான் தைரியமாக அந்த விஷயங்களை மேற்கோள் காட்டி ஆதாரபூர்வமாக சொல்கிறேன்
இங்க
ம்.
நான்.
பாரு, இது நடந்ததானா
ம்.
ஏன் நான் என்ன சொல்கிறேன், அதன் பிறகு கேளு.
நடந்துச்சு, ஆனா எங்க கட்சிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, அவ்வளோதான்.
ம்.
இது வந்து சட்டப்படி நடக்க வேண்டியதை காவல்துறை நடத்தியிருக்கு.
ம்.
அதுக்கும் கட்சிக்கும், கட்சியோட இதை இணை போடாதீங்க, கட்சிக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இவர் சொல்றாரு, பூண்டி கலைச்செல்வன் வந்து போய் கலைஞர்கிட்ட சொன்னார், அதனால உனக்கு என்ன வேணும்னு உடனே மணல்மேடு சங்கரை போடணுன்னாரு, அதுக்காக அவர் உடனே சங்கரை போட்டார்.
ம்.
இதெல்லாம் என்னையா கதை?
இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கான்னு கேட்பீங்க. அடுத்த கேள்வி.
ஏன் அது மட்டும் இல்லை
கலைஞரை போய் பார்த்ததுக்கு ஆதாரத்தை கொடுங்க, அவர்கிட்ட போய் சொன்னதுக்கு ஆதாரத்தை கொடுங்கன்னு
நவநீத்,
ஏயா அவர்
கேட்கணும்ல.
அது மட்டும் இல்லைம்மா, அது
தொகுதியா?
ம்.
தொடர்ச்சி போகுது. இப்போ நவநீ என்ன ஆகுதுன்னு சொன்னால், மணல்மேடு சங்கரை போட்ட உடனே என்ன ஆச்சு, அந்த கோவம்லாம் பூண்டி கலைச்செல்வன் மீது தான் போகுது.
ம்.
யார் மாவட்ட செயலர் மீது தான், திமுக மாவட்ட செயலர் அவர் தான் வந்து கலைஞர்கிட்ட சொல்லி போட்டார்.
ம்.
இங்கே எப்படி முட்டரவி கொல்லப்பட்ட உடனே இது காரணம் வந்து கே நேருவும் அவன் தம்பி தான் அப்படின்னு இந்த இதில் நடந்ததோ, அதேமாரி வந்து மணல்மேடு சங்கர் படுகொலையின் போது இது முழுக்க காரணம்
ம். ம்.
யார், பூண்டி கலைச்செல்வன் தான் அப்படின்னு வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க, டார்கெட் பண்ணி பூண்டி கலைச்செல்வனை போடுறாங்க.
ம். ம்.
போட்டாங்களா இல்லையா?
ம்.
இது பொய்யா?
ம்.
போட்டாங்க. கேளுங்க, அது போட்ட குரங்கு குமார் உட்பட, குரங்கு பாலு ஏதோ ஒன்று அந்த பேர் உட்பட 7 பேரை தொடர்ந்து 7 பேர் என்கவுண்டர் தான் போலீஸ் போட்டது.
ம். இது வரைக்கும் அதான் இதே இதை பேசிட்டு இல்ல, தொடர்ந்து நிறைய என்கவுண்டர் நடந்திருக்கு.
நான் அதை தொடர்ச்சி நான் பேசிக்கிட்டே போவேன் நான்.
அதுக்கப்புறம் நிறைய கொலை சம்பவங்களுக்கு அரங்கேறி இருக்கு. இப்ப ஐயாட்ட நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்குலையும் சரி, ராமஜெயம் அவருடைய கொலை வழக்கிலும் சரி, நிறைய என்கவுண்டர்கள் வந்து குற்றவாளிகளை வந்து அதற்கு பின்னால யார் இருக்கான்னு தெரியாம ஆக்குறதுக்கு தானே இந்த அரசு நீர்த்து போகிறதுக்காக செய்து நாம் தமிழ் சீமான் அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாரு.
ஆ இப்போ நம்ம இல்லை நான் சொல்கிறேன்னா, இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு ஆளுமையாக இருந்த தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் முக்கிய குற்றவாளி நீங்கள் தானே, போலீஸ் தானே சொல்கிறது, நான் சொல்லலையே.
ம். ம்.
அப்போ அது போன்ற நபரை அவசர அவசரமாக காலையில் 4 மணிக்கு கூட்டும் போய் ஏன் அங்கே வந்து கொண்டுட்டு அவரை அங்கே போனோமா மறைச்சி வச்சுக்கிற ஆயுதம் எடுக்க விட்டான்.
ம்.
சரி, ஆயுதம் எடுக்க நீ ஏன் அவரை விட்றீங்க, நீங்கள் போய் எடுத்துகிட்டு வாங்க போலீஸு.
ம். ம்.
கேள்வி வருதா இல்லையா?
ஆமா.
அப்போ இந்த படுகொலை வந்து வேறு ஏதோ ஒரு அரசியல் ஆளுமையை, அரசியல்வாதியை தப்பிக்க வைப்பதற்காக நடந்த படுகொலைன்னே நான் நேரடியாக குற்றம் சொல்லுவேன்.
எங்கே இருக்குன்னு சொன்னா எடுக்க போறாங்க. ம்.
அப்போது நான் என்ன சொல்கிறேன், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். ரவுடிஸாக இருக்கட்டும், யார் குற்ற பரம செயலில் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறது காவல்துறை விட்டால் வேறு ஆள் இல்லைன்னு வைங்க. ஆனாலும் சட்டத்தை அவங்க கையில் வச்சுக்கிட்டு இது போன்ற அரசியல்வாதிகள் இவனுக்கு தேவை, இவனுக்கு தேவையில்லை, இவன் தேவை, இவனுக்கு தேவையில்லை, இவன் தேவைன்னா இவனை காப்பாற்றி, இவன் தேவையில்லைன்னா போட்டு தள்ளு அப்படின்னு சொல்லி அரசியல்வாதிகள் பேச்சை கேட்டு சில மொத்த அதிகாரிகள் அப்படி பண்ணுறதில்லை. சில அதிகாரிகள் அவங்களுடைய பதவி உயர்வுக்காகவும் அவங்க அந்த முக்கியமான இடத்துல வந்து உட்காரணுன்றதுக்காகவும் செய்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாட்டில் மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியாக பார்க்கணும் நீங்கள் தான்.
ம். இல்லைங்கய்யா, முக்கியமான குற்றவாளிகள்னு சொல்லப்படுது. காவல்துறையை அறிவிக்கிறாங்க. அந்த முக்கியமான கொலை குற்றவாளிகளை வந்து என்கவுண்டர் செய்கிறது அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை மறைப்பதற்காக தான் அப்படின்னு பிரஸ் மீட்ல கூட சொல்லியிருக்கிறாரு சீமான் அவர்கள் வந்து. இப்ப என்ன?
பாரு, சீமான் என்ன கடவுளா?
ம். ம்.
என்னமோ சீமான் சொன்னார் சீமான் சொன்னார்னா அவர் சொல்லுவார்.
ம்.
அவர் கட்சியை வளர்க்குறதுக்கு யாராவது ஒரு கட்சி ஆளுங்கட்சி எதிராக பேசினா தானே அவர் கட்சியினுடைய தொண்டர்களை ரசிப்பாங்க, ருசிப்பாங்க.
ம்.
அதுக்காக அவர் பேசுவார்.
ம்.
அதுக்காக நாங்கள் வந்து அதுக்கெல்லாம் வந்து இப்போ இதாக முடியாது.
என்கவுண்டர் பண்ணாம இருக்க முடியாது. முக்கியமான குற்றவாளி என்கவுண்டர் பண்ணுவோம்.
இங்கே பாரு, என்கவுண்டர் தேவைப்பட்டால் என்கவுண்டர் பண்ணணும்.
ம்.
என்கவுண்டர் பண்ணிட்டு இருந்தோம்னா இந்த ரேப் கேஸு அது இதெல்லாம் குறைஞ்சி போயிருக்கோம்.
ம். இல்ல, எத்தனை ரேப் கேஸ்ல போனாலும் என்கவுண்டர் பண்ணியிருக்கிறீங்க இந்த கொலை சம்பவங்கள் இல்லாம அப்படின்ற கேள்வி கேட்கிறாங்க.
இங்கே பாரு, கொலை பண்ணுறவன் பூரா ரவுடி.
ம். ம்.
இந்த மாதிரி ரேப் பண்ணுறவன் ரவுடி ரேப் பண்ண மாட்டான்.
ம்.
இதெல்லாம் வந்து இந்த பக்கம் பண்ணுறான். அதனால் அவனை பிடிச்சி போக்சோ வழக்கு போடுறோம். அவன் மேலே பிடிச்சி மற்ற சட்டங்கள் அடிப்படையில் ஆயுள் தண்டனை 20 ஆண்டு சாயிரம் தொட்டிக்கு சிறைன்னு எல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கோம்.
ம்.
எங்கள் ஆட்சியில் தான் இவ்வளோ சிறை தண்டனைகள் பெற்ற குற்றவாளி இந்த ரேப் கேஸில் இருக்கான்.
இதே ஆட்சியில தான் பல பாலியல் குற்றங்கள் நடந்திருக்கு, குழந்தைகளுக்கு எதிரான வன்புணர்வு நடந்திருக்கு, கொலைகள் அறிவிச்சிருக்கு, தாலி அறுப்பு நடந்திருக்கு, எல்லாம் நடந்திருக்கு. அதையும் பெருமையா ஒத்துக்குங்க.
அதைத்தான் எல்லாத்துக்குமே நாங்கள் இது எல்லாமே நடவடிக்கை எடுத்திருக்கோமே. எந்த கேஸில் இப்போ துப்பு தொலைக்காமல் இருந்திருக்கோம்?
ம்.
ஏதாவது ஒரு கேஸ் சொல்லுங்கள், இந்த கேஸில் இந்த மாதிரி ரேப் கேஸில் துப்பு தொலைங்கலை, குற்றவாளி பிடிக்கல அப்படின்னு சொல்லுங்கள்.
ம்.
எல்லாத்தையும் 3 நாள் 4 நாளையில் எல்லா குற்றவாளியும் பிடிச்சி எல்லாத்துக்குமே தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஆமாம், அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்புணர்ச்சி விஷயத்தில் அது ஞானதேசிகனை கைது பண்ணீங்க, அதுக்கப்புறம் வந்து உள்ள குற்றவாளிகளை ஏன் மறைச்சிங்க? இப்படியெல்லாம் கேள்வி வருதா இல்லையா?
இங்கே பாருங்க, சும்மா
இல்ல,
கையை உடைச்ச காலை கேளுங்க,
இந்த கதையெல்லாம் விடக்கூடாது. நீங்கள் எதை வேணாலும் சொன்னால் அதெல்லாம் நான் எங்களுக்கு இதாகுமா?
கையை உடைச்சி காலை உடைச்சிட்டு அவன் கோர்ட்டுக்கு வரான், ஹாயாக வரான்.
சும்மா
அன்றைக்கி பார்க்குறீங்களா இல்லை? மீடியாவில் போகிறீங்களா இல்லையா?
இல்ல, ஞானசேகரனை கை கால் உடைச்சு கார்ல வைக்கும்போது நம்ம தான் பேசணும் ஒரு காணொலியில.
ஆ ஆ
அந்த கை காலெல்லாம் வீங்காம அப்படியே யதார்த்தம் மேல சுத்துற மாதிரி இருக்கு.
வீங்காம மட்டும் இல்லைங்க, ஒரு முகங்க, ஒருத்தனுக்கு சும்மா ஒரு விரலில் அடிபட்டாவே அந்த அதை அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்னுவாங்க இல்லையா?
ம். ம்.
அந்த வலியின் வேதனை முகத்தில் தெரியும். இல்லை, ஒரு சாதாரணமாக விரலில் அடிபட்டாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம எதனா பைக்கு போட்டுன்னு போய் சைடில் ஏதோ இடிச்சிட்டாலோ அது அப்படியே இருக்கும். அது இதை ஒருத்தனை காலை கையை ரெண்டும் உடச்சிட்டு படுக்க வச்சு அவன் அப்படியே அஹாயாக அப்படியே படுத்துட்டு இருக்கான்.
ம். ம்.
எல்லாம் இந்த திமுக தான், எல்லாம் திமுக வந்தால்
ம்.
இங்கே பாருங்க, திமுக அரசை தவறான சித்தரிக்கிறதுக்காக நீங்களும் ஊடகத்தில் வந்து இங்கே எங்களை இன்டர்வியூ பண்ணிகிட்ருக்கீங்க.
ம்.
இதுக்கு அவர் ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்காரு. உங்கள் ஊடகத்துக்கு ஜால்ரா நம்பர் 1.
ம்.
நீங்கள் ரெண்டாவது சீமான் சீமான்னு சீமானையே முன்கோள் காட்டுறீங்க.
ம்.
அவரை வந்து காட்டுறதுல என்ன விஷயம்?
அவர் ஒரு இன்னைக்கு கட்சியினுடைய தலைவர். அவர் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அக்கிரமங்களை அநியாயங்களை தட்டி கேட்கிறாரு.
அவர் தட்டி கேட்குறாரு.
அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறாரு. அதனால அவங்களுக்கு அவர் மீது உங்களுக்கு வந்து ஒரு பாசம்.
எங்கள் பாசம்தான்.
ம்.
எங்களை வந்து அவர் அசிங்கமாக சித்தரிக்கிறதும் எங்களை பற்றி தவறாக சித்தரிக்கிறதும் அவருக்கு தொழிலாக போயிடுச்சு. ஏன்னா அவருக்கு வாக்கு மக்கள்கிட்ட வாக்கு வாங்கணும்னா எங்களை தொட்டணும், ஆளுங்கட்சியை தொழணும்.
ம்.
ஆளுங்கட்சியை தொட்டால் தான் அவர் வளர முடியும். அதுக்கு வளர்றாரு. இவர் அவருடைய கூட்டணியில் இருக்கவர்.
ம்.
அவர் எல்லாம் ஒரு குட்டையில் ஊறின மட்டைகள், அது அப்படி தான் இருக்கும்.
ம்.
சரியா?
ம். இல்ல, கூட்டணி ஐயா வந்து கூட்டணியில சேர்ந்து.
இல்லை, நியாயம் பேசினாவே, திமுக எதிராக பேசினாவே ஒன்று பாஜக கூட, இல்லைன்னு சொன்னால் நாம் தமிழ் சீமான் கூட, இல்லைன்னா அதிமுக.
ம். ம். ம்.
இதை ஒப்பிட்டு இவர் பேசாமல் என்றைக்காவது பேசியிருக்காரா?
ம்.
சரி, இப்போ இவர் நாம் தமிழர் கூட்டணியில் போய் எம்எல்ஏவுக்கு நிற்க மாட்டாரா? இல்லை இவருடைய தொகுதியில் யாரையாவது இவங்க கட்சியில் யாரையும் வாங்கி சீட்டு வாங்கி நிப்பாட்ட மாட்டாரா?
ஏன் அந்த பயம் உங்களுக்கு எதுக்குன்னு கேட்குறேன். ஏன் அவர் நிற்க கூடாதா? இல்ல நின்னா என்ன பிரச்சனை?
எங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை, தாராளமாக நிற்கட்டும், அவரே நிற்கட்டும்.
ம்.
நாளைக்கு எம்எல்ஏ வந்தால் எனக்கு சந்தோஷம்தான்.
ம்.
ஓ, நம்ம மாப்பிள்ளைகள் வந்துட்டாருங்கன்னு எனக்கு அது ஒரு சந்தோஷம்தான்.
ஆனா அவர் ஊழல் பண்ண மாட்டாரே. அவர் அது ஒரு சிக்கல் இருக்கு. உங்களுக்கு எதுவும் கமிஷன் தர மாட்டாரே, அதுக்காக சொல்றேன்.
அட ஏயா ஊழல்
அது உங்களுக்கு ஒத்து வராத.
இங்கே பாரு, இங்கே
ம்.
திமுக
பாரு,
ஒத்து வராது, அதுக்காக கேட்குறேன்.
திமுக காரங்களுக்கு ஒத்து
ம்.
இங்கே பாரு,
வராத. ஊழலாளி தானே பக்கத்தில் வச்சுருப்பாங்க.
ம்.
இங்கே பாரு, நாங்கள் ஊழல் பண்ணுறோம், ஒழுக்கக்கேடு பண்ணுறோங்கிறதெல்லாம் உங்களுடைய குற்றச்சாட்டு. மக்கள், பொதுமக்கள் யாரும் எங்களை ஊழல்வாதின்னு சொல்ல மாட்டாங்க.
மக்களை ஏமாற்றிட்டு வரீங்க, மீடியா வச்சுருக்கீங்க.
ஊழல்னாலே என்னன்னு தெரியாத ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சி.
இதோட முடிச்சு எனக்கு இதுக்கு மேலே தாங்க. ஊழல்னா என்னன்னு தெரியாத கட்சி திமுக கட்சியா?
ம்.
அதுதாங்க அன்றைக்கே எழுதிட்டு போயிட்டான்.
எந்த நீதிமன்றம் எங்கள் பேரில் ஊழல் குற்றச்சாட்டு வச்சிருக்கு?
ம்.
குற்றம் அதான் அதான் அந்த பாட்டு ஒன்று சொல்லுது, பாட்டு ஒன்று இருக்குது பார்த்தியா?
இந்த ஊழல் திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் பண்ணுச்சுன்னு.
ம்.
சிறையில் உள்ள அத்தனை பேரும் உத்தம குற்றவாளியும் இல்லை, வெளியில் சுற்றுற இவங்கெல்லாம் உத்தமனும் இல்லை.
இல்லைங்க. உத்தமர் இல்லைங்க. ம்.
அப்போ பாட்டு எழுதிட்டான் பாரு கண்ணதாசன்.
ம்.
கண்ணதாசன் தானே எழுதினது.
இல்ல தெரியல. பாடல் எழுதுனது யாருன்னு தெரியல. ஆனா அந்த பாடல் யாருக்கு பொருத்தமா இருக்கு அப்படின்னு தானே நம்மளால உணர முடியும்.
ஏன்னா சிறையில் உள்ள அத்தனை பேரும் குற்றவாளியும் இல்லை, வெளியே சுற்றுற
ம். ம். அத்தனை பேரும் உத்தமர் இல்லை அப்படின்னு.
ஏங்க என்ன கதை காட்டுறீங்க?
உங்களே கை காட்டல, வெளியே சுற்றுற இப்படின்ற
ம்.
ஏன் நீங்கள் உங்க ஏன் இப்படி சொல்றது?
இப்படின்னு காட்டும் போது இப்படி காட்டுற.
நீங்கள் வெளியில் தானே சுற்றிட்டு
இல்ல, இந்த பக்கம்னா யார் வேணா
இல்லை இல்லை, அந்த
இருக்கீங்க.
இருக்கலாம்.
இப்போ வெளியில் தானே அவர் சுற்றிட்டு இருக்காரு.
பாடலினுடைய முதல் வரியை இல்லை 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 அந்த பாடல் வரியினுடைய முதல் வரியை உங்களுக்கு பொருந்து பாருங்க.
ம்.
பொருந்தும் பொருந்தும்.
ம்.